பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த கா இதான வேளையில் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். மறுபடியும் நாம் இணைந்து தேவ சமூகத்தில் காத்திருந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்கலாம். இந்த நாளை ஆசீர்வாதமாக்கி தரும்படி ஆண்டவரத்தில் வேண்டுதல் செய்யலாம். என்னோடு இணைந்து இந்த தியானத்தில் நீங்கள் பங்கு கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட நாம் ஆண்டவரை துதித்து ப- நூற்று முப்பத்தொன்பதாவது கீர்த்தனை, கீர்த்தனை நூற்று முப்பத்தி ஒன்பது, திரிமுக தொலிவற்று பெருவினை பெருவினைகளில் உற்று சீர்கெட்ட பாவி நான் ஆனேன் என்ற பாடல். என்னோடு இணைந்து இந்த பாடலை பாடும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
திருமுக தொலிவற்று பெருவினைகளில் உற்று சீர்கெட்ட பாவியானேன். நான் ஒரு முகமாய் உணர்ந்திட மனம் திரும்பிட ஊக்கமருள் பரனே. நான் ஒரு முகமாய் உணர்ந்திட மனம் திரும்பிட ஊக்கமருள் பரனே. தன் புண்ணியத்தால் எவனும் மன்னிப்புற தக்கவனில்லை மெய்யாய். எந்தை உந்தயையாலும் திருசுதன் மூலமாய் உண்டு பொறுப்பெனக்கே. எந்தை உந்தயையாலும் திருசுதன் மூலமாய் உண்டு பொறுப்பெனக்கே. மன்னையே நோக்கி உழன்று தவிக்கும் என் வஞ்சக நெஞ்சதனை நேராய் விண்ணையே நோக்கிட பன்னிறைவா உன்னை வேண்டி மன்றாடுகிறேன். நேராய் விண்ணையே நோக்கிட பன்னிறைவா உன்னை வேண்டி மன்றாடுகிறேன். திருமுக தொலிவற்று பெருவினைகளில் களில் உற்று சீர்கெட்ட பாவியானேன். நான் ஒரு முகமாய் உனதிடமனம் திரும்பிட ஊக்கமருள் பரனே. நான் ஒரு முகமாய் உனதிடம் மனம் திரும்பிட ஊக்கமருள் பரனே.
இந்த நாளில் கூட சிந்திக்கும்படியாக ஆண்டவர் நமக்கு கொடுத்த வசனம் சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து இருபத்தி இரண்டு. ஐம்பத்தி ஐந்தாம் சங்கீதம் இருபத்தி இரண்டாம் வசனம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் மேல் நாம் பாரத்தை வைக்கலாம். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, இந்த கால தியான போல என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். அவருடைய நோக்கங்கள், எதிர்பார்ப்புகள், வேண்டுதலை நீர் அறிந்திருக்கிறீர். தேவ ஆவியானவர் எங்கள் மத்தியில் கடந்துவார், எங்களை இணைத்து அருளுவீராக. நாங்கள் இசைந்து உம்மை தொழுது கொள்ளும்படியாக இந்த தியான வேலை எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கும்படியாக ஜெபிக்கிறேன் ஐயா. என்னோடு இணைந்து இந்த தியானத்தில் பங்கு கொள்கிற பிள்ளைகள் எங்கிருந்தாலும் தேவ பிரசன்னம் மேல் இறங்குவதாக, தேவ மகிமை இறங்குவதாக, ஒரு விடுதலையை நம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளட்டும். இன்று அவர்கள் பிசாசின் பிடியிலிருந்து மீட்டெடுக்கும்படியாக உம்முடைய வார்த்தைகளை அனுப்பும்படியாக ஜெபிக்கிறேன். தேவாவியானவர் அவர்களோடு பேசுவீராக. விடுவியும் தப்புவியும். இந்த காலை போல உம்முடைய நீதியின் வலது கரத்தினால் அவர்களை தாங்கிக் கொள்வீராக. இந்த தியான நேரம் அவர் பிரயோஜனமாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கூட இது ஆண்டவர் நம்ம அழைக்கிற ஒரு ஆண்டவர். சங்கீதக்காரன் அழகா சொல்றாரு, உன்னுடைய பாரத்தை அவர் மேல வை, ஆண்டவர் மேல உன் பாரத்தை வைத்து விடு. அவர் உன்னை ஆதரிப்பார், உன்னை வழிநடத்துவார், உன் தேவையை சந்திப்பார், உனக்காக யுத்தம் பண்ணுகிறவர், உனக்காய் வழக்காடுகிறவர். உனக்கு முன்னாடி நின்று ஒரு ஆபத்தும் நேரிடாதபடிக்கு கேடகமாய் நிற்கிற ஆண்டவர். விசுவாசிக்கணும். இதெல்லாம் சாத்தியமா?
இதெல்லாம் உண்மை, நடக்கும். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள் என்று இயேசு சொன்னார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனுஷனாய் வந்து நம்முடைய பாவங்கள் மீறுதல்களை தன்மேல் ஏற்றுக்கொண்டார். அவர் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், பாதிக்கப்பட்டார். பல நிலைகளில அவருடைய சரீரம் உடைக்கப்பட்டது. அவர் சொன்னார், என் சரீரம் உங்களுக்காக உடைக்கப்படுகிறது, என் ரத்தம் உங்களுக்காக சிந்தப்படுகிறது, நான் உங்களை மீட்புக்காக, உங்களை ரட்சிப்புக்காக, உங்கள் வாழ்வுக்காக என்னையே ஜீவ பலியாய் கொடுங்க. யோவான் பத்து பத்து சொல்ல, அவர்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும், உங்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரண பரத்துக்கு வந்தன்றார். இந்த நாளின் காலை தியான வேளையில உங்கள் பாரத்தை ஆண்டவர் மேல வைங்க. அநேகர் உங்கள் பாரத்தை உன் படிப்பு மேல வச்சிருக்கிறீங்க. ஆண்டவர் தெளிவா சொல்றாரு, உங்கள் பாரத்தை நீங்க உங்களுடைய வேலையில வச்சிருக்கிறீங்க, உங்க வருமானத்தின் மேல வச்சிருக்கிறீங்க. அநேகர் உங்கள் பாரத்தை பெற்றோர் மேல, உடன்பிறந்த மேல, உங்கள் அதிகாரிகள் மேல, உங்களுடைய முதலாளிகள் மேல வைத்திருக்கிறீங்க. அநேகர் உங்கள் பாரத்தை உங்களுடைய வியாபாரத்தில், தொழிலில் வச்சிருக்கிறீங்க. அதனால அது உங்களை விட்டு போகலை, போக முடியாது, போறதுக்கான சாத்தியம் இல்லை. அநேகருக்கு வழி தெரியல. இயேசு சொன்னார், யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல, நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவனாய் இருக்கிறேன் என்று சொன்னார். அவரே வழியா இருக்கிறார், அவரே சத்தியமா இருக்கிறார், அவரே ஜீவனா இருக்கிறார். அது புரிந்து கொள்ளுங்கள். ஏதோ ஒரு வழியில போய் என் பாரம் நீங்கல, என் வியாதி சுகமாகல, என் பிரச்சனை தீரல, என் கடன் தொல்லை தீரல, என் குடும்பத்துல சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லைன்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறோமே, வழி தெரியாமல் திகைத்துக் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த காலை வேளையில ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்து அவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார். அவர் மரித்து உயிர்த்தெழுந்த ஆண்டவர். அவர் இன்று உன்னோடு கூட இருக்கிறார். நீ பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறாய். உன் பாரத்தை மனுஷன் மேல வைத்திருக்கிறாய். உன் பாரத்தை இந்த உலகத்தின் மேல வைத்திருக்கிறாய். அது உன்னை விட்டு விலகாது. மறுபடியும் மறுபடியும் வந்து உன்னை துன்பப்படுத்துகிறது, உன்னை வேதனைப்படுத்துகிறது, உன்னை வியாதியை கொண்டு வந்து உன்னை சரீரத்தில் வைத்து உன்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது. பல நிலைகளில் நீ உடைந்து போயிருக்கிறாய், கண்ணீரோடு இருக்கிறாய். காரணம், உன் பாரத்தை இந்த உலகத்தின் மேல, உலகத்தை சார்ந்த காரியங்களில் வைத்து விட்டு ஆண்டவர் என்னை சுகப்படுத்தலை, ஆண்டவர் எனக்கு வழி நடத்தலை, ஆண்டவர் என்னை முன்னேற்றலை, எனக்கு உயர்வு இல்லை, வேலை இல்லை, எனக்கு முன்னேற்றம் இல்லை, வருமானத்தில் முன்னேற்றம் இல்லை, என் காலத்தோட தீங்களை நீங்களேன்னு சொல்லி நீங்கள் உங்களை நீங்களே நொந்து கொண்டு ஆண்டவரையும் வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். இந்த காலை உதயான வேளையில உங்கள் பாரத்தை ஆண்டவர் மேலே வைக்க இன்று நாள் ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். என் மேலே வைப்பா, நான் உனக்காய் காத்திருக்கிறேன். மத்தேயு சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்துல இயேசு வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் சொல்றார். இன்று இயேசு ஆயத்தமாயிருக்கிறார். உங்கள் கவலை அவர் மேல வச்சிடு, உங்கள் பாரத்தை அவர் மேல வச்சிடு, திரும்பி வராது. நீ மனுஷன் மேல வைத்தா திரும்பி வந்துடும். இந்த ஃபைனான்ஸை விட்டு அந்த ஃபைனான்ஸ், அந்த ஃபைனான்ஸை விட்டு அந்த ஃபைனான்சர், இப்படி வட்டி கொடுக்கிறவன் பின்னாடி போய் நீங்கள் வேதனை போட்டு மரித்து போலாமா, எங்காவது தலைமறைவாயிடலாமான்னு நினைத்து கொண்டிருக்கிறாய். என் அன்பு சகோதரனே சகோதரியே, என் அன்பு பிள்ளைகளே, கர்த்தர் நாம் சோதரர், இன்று ஆண்டவர் தெளிவாக என்னோட பேசிக் கொண்டிருக்கிறார். படிப்பா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உன்னுடைய வாழ்வா இருக்கட்டும், ஆண்டவர் மேல உன் பாரத்தை வச்சுட்ட. தவறுகள் இருக்கதான் செய்யுது, மீறுதல் இருக்கதான் செய்யுது, நீ எங்கே போகிறாய்? சேவல் கூவுறதுக்கு முன்னாடி மூணு தடவை நீ மறுதளிப்ப பண்ணார். ஆ, நான் மறுதளிக்க மாட்டேன், நான் மரித்தாலும் உனக்கு பின்னாடி வருவேன்னு சொன்னேன். பேதுரு வேலைக்காரிகள், அந்த சம அங்கே இருந்த மக்கள், இயேசு கூட இருந்தவன் நீ தானான்னு சொன்னா இல்லை என்று மறுதளித்தான். அவர் எனக்கு தெரியாது என்றான். அவர் பழிக்கவும் ஆரம்பித்தான். சேவல் கூவிட்டு இயேசு திரும்பி பார்த்தார். சேவல் கூவுற நேரம் இயேசு திரும்பி பார்க்கிற பொழுது உடைந்து போனான் பேதுரு. அவர் சொன்னபடியே நான் மறுதளித்து விட்டேன் என்று சொல்லி உடைந்து போய் இயேசுவிடத்துல மன்னிப்பு கேட்டான். இயேசுவே என்ன மன்னியும் என்று அவனுடைய பாரத்தை இயேசு மேல வைத்து விட்டான். முப்பது வெள்ளிக்காசுக்கு காட்டி கொடுத்த யூதாஸ் ஸ்காரியோத்து, ஒரு நீதிமானை நான் காட்டி கொடுத்து விட்டேனே, அவனிடத்தில் ஒரு குற்றம் இல்லை, தெரியாமல் செய்து விட்டேன். பிரதான ஆசாரியத்தில் வேதபாரத்தில் போய் தேவாலயத்தில் போய் இந்த முப்பது காசு இந்தாங்க, என் ஆண்ட இயேசுவை விடுதலை பண்ணுங்க, நான் தவறு செய்துட்டேன்னு சொல்லி அங்கே போய் கேட்டு அந்த முப்பது காசு அங்கே போட்டான். அங்கே பதில் வரல. அதனால் அவன் நான்று கொண்டு சென்றான் என்று வேதம் சொல்லுகிறது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, உன் பாரத்தை இந்த உலகத்தையும் உலகத்தை சார்ந்த மக்கள் மேலே வைத்து விட்டால் அவைகளும் பின்தொடர்ந்து வரும். சாபம் உன்னை பின்தொடர்ந்து வரும். இங்கே உலகத்தோடு விட்டான் ஆண்டவர் மேலே வை, ஆண்டவர் மேலே ஆண்டவரத்தில் அறிக்கை செய்து ஆண்டவர் உங்களை விடுவிப்பார், அவர் தப்பு வைப்பார். ஒருபோதும் நீங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்துக்கு சரீரத்தில் வைப்பார். வாழ்வு மகிழ்ச்சியாக இருக்கும். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பன், இந்த நாளின் காலை தியான போல நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைகள் எங்களை பலப்படுத்தினதற்காக நன்றி. எங்களை சுகப்படுத்தினதற்காக நன்றி. எங்களுக்கு வாழ்வு உண்டு என்ற நம்பிக்கை கொடுத்ததற்காக நன்றி சுவாமி. இவ்வளவு காலங்கள் எங்கள் பாரத்தை எங்கள் மேலேயே வச்சுக்கணும். எங்கள் பாரம் எங்கள் மேலேயே இருக்கட்டும், எங்கள் பாரம் இந்த பாரம் எங்கள் தலைமையிலேயே போட்டோம், என்னோட போட்டோம் என்று சொல்லி தான் இந்த பாரங்களை அவங்க அவங்க மேலேயே வைத்திருக்கின்றோம். இல்லது பெற்றோரத்தில் வைத்திருக்கிறோம், உடன்பிறந்தத்தில் வைத்திருக்கிறோம், நண்பரிடத்தில் வைத்திருக்கிறோம். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த பாரம் நம்மை அழுத்துகிறது என்பதை உணர்றோம் சுவாமி. இந்த கால தியான போல நீ தெளிவுபடுத்தினீர். ஆண்டவர் மேலே வைக்கணும் பாரத்தை. இப்பொழுதும் ஒவ்வொருவருடைய பாரம் என்னென்பது உமக்கு தெரியும். எத்தனை பாரங்களை, எவ்வளவா இந்த பாரங்களை சுமந்து உடைந்து இருக்கிறாங்க, கண்ணீரோடு இருக்கிறாங்க. கணவனை குறித்ததான பாரம், மனைவியை குறித்ததான பாரம், பிள்ளைகளை குறித்ததான பாரம், பெற்றோரை குறித்ததான பாரம், உடன் பிறந்தோரை குறித்ததான பாரம், வேலை செய்கிற இடத்துல குறித்ததான பாரம், வருமானத்தை குறித்து பாரம், கடன் தொல்லையை குறித்ததான பாரம், வியாதியை குறித்ததான பாரம், பல நிலைகளில மக்கள் பாதித்து இந்த பாரங்களாம் மேல வைக்கிறோம் சுவாமி. என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருடைய பாரத்தையும் ஆண்டவர் உம்மேல் வைக்கிறோம். மனதிறங்குவீராக. தேவ பிரசன்னம் நம்முடைய பிள்ளைகளை விடுவிக்கட்டும், தப்புவிக்கட்டும், மீட்டெடுப்பீராக என்று அவர்களை விடுவியும் சுவாமி. உங்க மேல பாரத்தை வச்சிட்டோம். முடிவிலேற பெற்ற அந்த பரிசுத்தமான ரத்தத்தை அவர் மேலே ஊற்றுங்க. அவர்களை கழுவி சுத்திகரிங்க, புதுப்பியுங்க. விடுதலையின் மகிழ்ச்சி, மீட்பின் மகிழ்ச்சி, சுகம் பெற்ற ஒரு மகிழ்ச்சியை நம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளத்திலும் சரீரத்திலும் வைப்பீராக. வாழ்வில் மகிழ்ச்சியை காணட்டும் ஐயா. உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். பிறந்த நாள் திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். துவங்குற இந்த ஆண்டு ஆசீர்வாதமாக மாற்றுங்க. எதிர்பார்ப்பு வேண்டுகிற காரியங்களை கர்த்தர் நிறைவேற்றுங்க சுவாமி. படிப்பில், வேலையில், குடும்ப காரியங்களில் ஆண்டவரே மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் பெற்றவர்களாய் உமக்கு சாட்சிகளாய் எழும்பட்டும். பலவிதமான சரீர பலவீனத்தின் மத்தியில் இருக்கிற பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். இந்த வியாதியின் கொடூரம் தாங்க முடியலையே என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகள், பிள்ளைகளுக்காக பெற்றோருக்காக பாரத்தோடு செபிக்கிற பிள்ளை பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். அப்படி தழும்பினால் குணமாவீர்கள் என்ற வசனத்தை போது அனுப்பி சுகமாக்கு, நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இந்த நாள் ஒரு ஆசீர்வாதத்தினால மாற்றுங்கப்பா. கடன்காரன் வந்துருவான், அவனுக்கு என்ன பதில் சொல்வது, எங்கே போகுது என்று கலங்கி கொடுக்கிற நம்முடைய பிள்ளை இந்த காலை வேளையை சந்தித்து அவனுடைய தேவைகளை சந்தித்து அவனை மீட்டெடுப்பீராக. இந்த நாளினுடைய பாரம் உன் மேலே வைக்கிறேன் சுவாமி.
உம்முடைய பிள்ளைகளை இந்த நாள் மகிழ்ச்சியாய் நடத்தும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழி நடத்தும் நம்மோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.